liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து arvind kejriwal அவர்கள் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. அதாவது இதற்கு முன்னாடி senthil balaji அவர்கள் சொன்ன அதே குற்றச்சாட்டு தான். senthil balaji தன்னை வந்து பாஜகவில் சேர சொல்லி ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க, அதுவும் அமலாக்கத்துறை கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலும் கிட்டத்தட்ட அதே தான் சொல்லியிருக்காரு. எப்படின்னா தன்னுடைய கட்சியை வந்து பாஜகவுடன் கூட்டணி அமைக்க சொல்லி ஒரு அழுத்தம் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வழக்கமான ஒரு விஷயந்தான். இதைத்தான் முதலிலிருந்தே சொல்லி கொண்டிருக்கிறோம். அது அமலாக்கத்துறை அல்ல, அது வந்து ஒரு பிளாக்மெயில் துறை, எக்ஸ்டார்ஷனேட் டிபார்ட்மெண்ட், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் எக்ஸ்டார்ஷனேட் டிபார்ட்மெண்ட். அங்கித் திவாரி என்ன செய்து கொண்டிருந்தார், என்ன செய்து சிக்கினார் என்பது எல்லாருக்குமே தெரியும். அதே போல் ராஜஸ்தான்லேயும் ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி வந்து இதே போல் லஞ்சம் பெற முயற்சி செய்த போது கைது செய்யப்பட்டார். மணிஷ் சிசோடியா வழக்குலையும் இதே தான் ஆச்சு. அவரையும் வந்து என்னை பாஜகவில் வந்து இணைய சொல்லி மிரட்டுறாங்க. இவர்கள் பாஜகவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவங்களால ஜெயிக்க முடியாது. 2024 தேர்தலில் அவர்களால் அவர்களுடைய சாதனையை சொல்லி எங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாக்களியுங்கள் என்று சொல்லி வெற்றி பெற முடியாது. எப்படி அவர்களால் வெற்றி பெற முடியும் அப்படின்னா, எதிர்கட்சிகள் இல்லாமல் செய்துவிட்டால் வெற்றி பெற்று விடலாம் என்ற அந்த கனவு அவர்களுக்கு இருக்கிறது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரன் அவர்களை வந்து கைது செய்கிறார். அவர் சவால் விடுகிறார். ஏதோ ஒரு 8.5 ஏக்கர் நிலத்தை வாங்கிட்டாருன்னு சொல்லி அமலாக்கத்துறை வந்து அவரை கைது செய்கிறதாம். என்ன வேடிக்கை, என்ன கொடுமை! இதுல இதையெல்லாம் விட மிகுந்த வேதனை என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டவர்கள் வந்து குறிப்பாக எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் சிறையில் இன்னும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வந்து மிகப்பெரிய கொடுமையாக இருக்கிறது. குற்றங்கள் செய்தவர்கள், கற்பழிப்பு வழக்கில் சிக்கியவர்கள் எல்லாம் வந்து விடுதலை கொடுக்குறாங்க. பாக்ஸோ வழக்கில் சிக்கியவர் பிரிஜ்பூஷன் சிங், அவருக்கு வந்து டெல்லி போலீஸ் என்ன சொல்லுதுன்னா, அவரை கைது செய்தால் செய்யலாம், இல்லைன்னா விட்டுலாம், உங்கள் இஷ்டம், அது நீங்கள் பெயில் கொடுத்தா கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் செய்தார்கள். பாஜகவிற்கு ஆதரவாக அவர்களோட இணைந்தவர்களுடைய அவர்கள் மீது இருந்த அந்த அமலாக்கத்துறை வழக்குகள் எல்லாம் என்ன ஆனது? அஜித் பவார், ஹேமந்த் பிஸ்வா, சுவேந்து அதிகாரி, நவாப் மாலிக், அப்புறம் சகன் புஜ்பால், அங்கே இருக்கக்கூடிய மும்பையில் வழக்கையே வாபஸ் வாங்கிட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் போய் பாஜகவிற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். இப்போ நீங்கள் அவர் குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும்னு அவசியம் இல்லை. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தாலே தெரியும். அமலாக்கத்துறையை எதற்காக பாஜக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது எல்லாருக்குமே புரியும். இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் உணர்ந்திருக்கிறார்கள் இதை.
இல்லை, இந்த குற்றச்சாட்டு எல்லாமே வந்து எதிர்கட்சிகள் வைக்கக்கூடியது தானே. ஏன்னா இப்போ வந்து அவங்க தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, இது வந்து அமலாக்கத்துறை வந்து சட்டப்படி தான் போறாங்க. ஏன்னா senthil balaji ஆகட்டும், arvind kejriwal ஆகட்டும் பல முறை சம்மன் அனுப்பப்பட்டது. இப்போ வந்து கெஜ்ரிவாலுக்கு கூட 5 முறை சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் அவர் வந்து ஆஜராக மாட்டுறாரு. அது வந்து கைது வரைக்கும் கூட போகும்னு சொல்லப்படுது. அதனால சட்டப்படி தான் போறோம்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, ஒரே கேள்விதான்.
கைது இவங்க மேல எல்லாம் ஆதாரம் இருக்கு, அதனால கைது செய்கிறோம் அப்படின்றாங்க. ஹேமந்த் பிஸ்வாவை ஏன் கைது செய்யல? அஜித் பவாரை ஏன் கைது செய்யல? சகன் புஜ்பாலை ஏன் கைது செய்யல? இங்க தமிழ்நாட்டில் ஆருத்ரா கோல்டு ஸ்கேம் எத்தனை ஆயிரம் கோடிகள், 4500 கோடிகள். ஆக்சுவலி அமலாக்கத்துறை என்பது அப்படிப்பட்ட வழக்குகளை விசாரிப்பதற்கு தான் இருக்கிறது. ஒரு 5000 கோடி ஊழல்ல 5000 கோடி மக்களை ஏமாத்திட்டாங்க, இந்த பணம் இந்தியாவில இருந்து வெளிநாட்டுக்கு எங்கேயோ போயிருக்கு, இதை விசாரிக்கத்தான் அமலாக்கத்துறை. ஆனால் என்ன பண்றாங்க, அரசியல் காரணங்களுக்காக அரசியல் எதிரிகளை மட்டுமே பழிவாங்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமலாக்கத்துறை வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் அமலாக்கத்துறையை வந்து எல்லாரும் இது பண்றாங்க அப்படின்னா, அமலாக்கத்துறை சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பெயில் ப்ரொவிஷன் வந்து மிக கடுமையானது. இப்போ ப்ரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ், இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு வழக்கில் குற்றம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா is presumed to be innocent until guilty, bail வந்து கொடுத்துருவாங்க. அமலாக்கத்துறையோட வழக்குகள் அந்த பணம் சட்ட விரோதமான பண பரிவர்த்தனை சட்டத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீதிபதி இவர் வந்து தவறு செய்யவில்லை என்பதற்கு முகாந்திரம் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஜாமீன் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. இதை வைத்துக்கொண்டு அமலாக்கத்துறை எல்லாரையுமே வந்து சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் ஜாமீன்ல வந்திருக்காங்க. திரு ப சிதம்பரம் வந்திருக்கிறார், கார்த்திக் சிதம்பரம் வந்திருக்கிறார், DK Sivakumar வந்திருக்கிறார். இவங்கெல்லாம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு 100 நாட்கள் 150 நாட்கள்ல வந்துட்டாங்க. அப்போல்லாம் தேர்தல் கிடையாது. ஆனால் இப்போ ஏன் இந்த தலைவர்களை வந்து வெளியே விட மாட்டாங்க அப்படின்னா, தேர்தலிலே இவர்களெல்லாம் ஒரு பங்கு ஆற்றுவார்கள், அதை முறியடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் செந்தில் பாலாஜியிலிருந்து, மணிஷ் சிசோடியால இருந்து, ஹேமந்த் சோரன்ல இருந்து எல்லாரையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது அமலாக்கத்துறை. இதற்கான பதிலை மக்கள் மன்றத்திலே பாஜக சொல்லித்தான் ஆக வேண்டும்.
ஜார்க்கண்ட்ல அமலாக்கத்துறையால் முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அங்கே வந்து நம்பிக்கை வாக்கெடுக்கல அது ஆளுங்கட்சி வந்து வெற்றி பெற்றதா இப்போ தகவல் வந்திருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? ஆனால் அவர் ஹேமந்த் சோரன் சொல்லிருக்காரு, ஒன்றிய அரசு வந்து பழங்குடியினர் மக்களை ஏன் இந்த அளவுக்கு வெறுக்குது, என்னை கைது செய்த நாள் தான் அது ஒரு கருப்பு நாள் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஒரு பக்கம் வந்து பாஜக வந்து நாங்கள் வந்து பாருங்கள் ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவரை வந்து குடியரசுத் தலைவர் ஆக்கிவிட்டோம் அப்படின்றாங்க. ஆனால் பாராளுமன்ற கட்டட திறப்பு விழாவிற்கு அவருக்கு வரவேற்பு இல்லை. ராமர் கோவில் திறப்பு விழாவில் அவரை வரவழைச்சாங்களா இல்லையா, என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. என்ன காரணம்? அவர் வந்து ஒரு பழங்குடி இனத்தை சார்ந்தவர் என்பதாலும், ஒரு பெண் என்பதாலும், ஒரு விதவை என்பதாலும் இப்படிப்பட்ட காரியங்களை பாஜக வந்து சனாதனத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சி. சனாதனத்துல தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் பெண்களை வந்து குறைவாக மதிப்பீடு செய்து பெண்களை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்காமல் வைத்திருப்பது சனாதனம். அந்த கொள்கைகளை பாஜக பின்பற்றுவதால் தான் குடியரசுத் தலைவரை வந்து கூப்பிடல. இது எல்லாருமே வந்து எடுத்து சொல்லி இருக்கிறார்கள், தொடர்ந்து முன்வைத்து கொண்டே வருகிறார்கள். அதே போலத்தான் திரு ஹேமந்த் சோரன் மீது இருக்கக்கூடிய வழக்கு அது நம்ப முடியவில்லை.
இவங்க சொல்கிற இதை வந்து நம்ப முடியல. என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸு. ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்ட பிறகு அவர் வந்து அடுத்து இவர் தான் சொல்லிடுறாரு. மக்கள் எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. நிதிஷ்குமாருக்கு வந்து 5 மணி நேரத்தில் வந்து உடனே பதவியேற்பு செய்து வைக்கிறார்கள். இங்கே போன நம்ம ஒரு சங்கி அங்கே இருக்காரு, அவர் என்ன பண்ணுறாரு? கவர்னரை வேண்டுமென்றே காலம் தாழ்த்துகிறார். அவங்க வந்து வீடியோ போடுறாங்க, 47 எம்பிக்கள் இருக்கோம் பாருங்க, எம்எல்ஏக்கள் இருக்கோம் பாருங்கன்னு வீடியோ போடுறாங்க. வேற வழியே இல்லாமல் இது பண்ணுறாங்க. அங்கேயும் போய் என்னன்னா ஒரு குழப்பத்தை உருவாக்கி ஆட்சியை கலைத்து விட்டு பாஜகவுடைய ஆட்சியை அங்கே நிறுவ முடியுமா? ஏன்னா தேர்தல் சமயத்தின் பொழுது அந்த மெஷினரி அவங்க கிட்ட இருக்கணும் அப்படின்றது அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. பீகார்ல இதைத்தான் நிறைவேற்றி இருக்கிறார்கள். டெல்லியில அதை நிறைவேற்ற முயற்சி செய்கிறார்களான்னு தெரியல நமக்கு. ஆம் ஆத்மி தலைவரை கைது செய்தார்கள் என்றால் பாஜகவிற்கு ஒரு முடிவுரை எழுதப்படும். எழுதியாச்சு, கண்டிப்பான ஒரு இறுதி கட்ட முடிவுரை அதில் எழுதப்படும்.
தேசிய அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்நாட்டில் தேர்தல் களம் கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் பாஜக தரப்புல கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்குது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், தேமுதிக கூட அந்த கூட்டணியில் இணைகிறதா தகவல் வருது. இந்த சூழ்நிலையில் annamalai அவர்கள் வந்து ஒரு கருத்தை இன்னைக்கு சொல்லியிருக்காரு. எப்படின்னா 2026 தேர்தலில் கண்டிப்பாக பாஜக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. 24ல modi ஆட்சி அமைப்பாரு, 26ல தமிழ்நாட்டில் பாஜக தான் ஆட்சி அமைக்கும். அப்படியே ஆட்சி அமைத்தால் வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலைன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
போகாத ஊருக்கு வழி சொல்லி கொண்டிருக்கிறார், ஏதோ பிதற்றி கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போ வாக்குறுதி கொடுப்பது என்பது பாஜகவிற்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி. 2014 பிரதமர் modi அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தார் சொல்லுங்க? 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பனார். சொன்ன வாக்குறுதியா காப்பாற்ற துப்பு இல்லை, அப்புறம் எதுக்கு புது வாக்குறுதி? ஏற்கனவே 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னா இப்போ வந்து வரலாறு காணாத வேலை இழப்பு. 50 வருடங்களுக்கு முன்னால எத்தகைய வேலையின்மை இருந்ததோ அத்தகைய வேலையின்மை இப்போ இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. என்னத்தை கிழிச்சாங்க 10 வருஷத்துல? அப்புறம் இப்போ என்ன புது இது ஆட்சிக்கு வந்தால், நிதின் கட்கரி சொன்னாரு, என்னங்க ஏங்க 15 லட்ச ரூபா கொடுப்பேன்னு சொல்லிட்டு அது சும்மா சொன்னாங்க, ஆட்சிக்கெல்லாம் வரமாட்டோம்னு சொல்லி கொடுத்தோங்க அப்படின்னு சொல்லி பேசினார். இப்படித்தான் இவர்கள் ஆட்சிக்கு வரப்போவதில்லை என்று தெரியும், அதனால சும்மா சொல்லி வைப்போமே, வீட்டுக்கு ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை வாய்ப்புனா எப்படி முடியும்? அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இருக்கக்கூடிய அரசு தொழில் நிறுவனங்களை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்புறம் எப்படி கொடுக்க முடியும்? எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டா, எல்லாரையும் ரிட்டையர் பண்ணிட்டா, இல்லை என்ன செய்ய போகிற? டிமானிட்டைசேஷன் மாதிரி 50 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் வீட்டுக்கு போங்க, நாங்கள் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்குறோம், புதுசாக இவங்களுக்கு வந்து வேலை கொடுக்கணும்னு சொல்லி துக்ளக் தர்பார் மாதிரி தான் இவர்களால் யோசிக்க முடியும், செய்ய முடியுமே தவிர ஆக்கப்பூர்வமாக பாஜகவால் எதையுமே செய்ய முடியாது, அவர்களுக்கு செய்ய தெரியாது. ஒரு நாட்டை பொருளாதார ரீதியாகவும் வேறு வகையிலுமே வந்து நிர்வகிக்கக்கூடிய திறமை பாஜகவில் இருக்கக்கூடிய எந்த தலைவருக்கும் கிடையாது.
இதுதான் நிதர்சனமான உண்மை.
தேர்தல் பிரச்சாரங்கள்ல வந்து குழந்தைகளை பயன்படுத்துவதை இந்திய தேர்தல் ஆணையம் வந்து தடை விதிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் விதித்த அந்த தடையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, இது வந்து I think திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு எதிராக போடப்பட்ட இது. திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து அந்த பாரத் நியாய யாத்ரால போகிற இடங்கள் எல்லாம் இளைஞர்களை, சிறுவர்களை, குழந்தைகளை வந்து பார்க்குறாரு. அது அவங்க தானாக சேர்ந்த கூட்டம். அது அதற்கு வந்து நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி தடை. அதாவது திரு ராகுல் காந்தியை கண்டு அப்படி அச்சப்படுகிறார்கள். இரண்டு தலைவர்களை பார்த்து பாஜக தொடர்ந்து அச்சப்பட்டு கொண்டே வருகிறது. ஒருத்தர் திரு ராகுல் காந்தி, இன்னொருவர் தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு mkstalin. எங்கே போனாலும் எப்போ பார்த்தாலும் திமுக இப்படி பண்ணிடுச்சு, திமுக அதை செய்து விட்டது, இவர் இப்படி பண்ணிட்டாரு, அவர் அப்படி பண்ணிட்டாரு. அவர் கனவுல எழுந்திரிச்சு கேட்டாலும் யாருன்னு கேட்டால் எந்திரிச்சு பார்த்துட்டு ஐயோ திரு மு க ஸ்டாலினா, திரு மு க ஸ்டாலினான்னு சொல்லக்கூடிய நிலைமையில தான் பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய தலைவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
நன்றி சார்.